seeman தனிநபரனுடைய அரசியல் எங்க எந்த வழியா புறப்பட்டு எங்க வந்து நிக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா நம்ம புரிஞ்சுக்க முடியும். திரைப்படங்கள்ல தோத்து போனான், திரைப்படம் அவனை உதாசீனப்படுத்திச்சு, எடுபடலை. அப்ப பெரியாரியம் பேசுறான், மேடைக்கு மேடை பெரியாரியம் பேசுறான், periyar திடலுக்கு போறான், periyar நூல்களை படிக்கிறான், பெரியாரை விட சீர்திருத்தவாதி உலகத்திலேயே இல்லைன்னு பெரியாரிஸ்டுகள் பேசாத அளவுக்கு பெரியாரை உயர்த்தி பிடித்தவன் seeman தான். அதுக்கு பிறகு அந்த பெரியாருடைய தோழர்களை வைத்துக் கொண்டு தனக்கான ஒரு ஆதரவை திரட்டி கொண்ட seeman அந்த தோழர்களை வைத்துக் கொண்டு, ஏன்னா அவங்களுக்கும் ஈழத்துக்குமான நெருக்கம், அந்த பெரியாரிய தொண்டர்கள் தான் ஈழ யுத்தத்துக்கான அடிநாதங்கள், அவர்கள் தன் தன் பின்புலத்தில் இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்துல கொழுந்து விட்டு எறிந்த ஈழ பிரச்சனையை கையில் எடுக்கும் போது அப்படியே வந்து இவன் சரியான ஆள் அப்படின்னு சொல்லி சீமானை நம்பினாங்க. இன்னைக்கு ஈழ உறவுகளும் இன்னும் புறக்கணிச்சுட்டாங்க, புலிகளும் புறக்கணிச்சுட்டாங்க. இனி இந்த ஈழத்தை எது ஈழத்துக்கு ஆதரவா மேடைக்கு மேடை மேடைக்கு மேடை பேசி எப்பவுமே ஒரு போர் களத்துக்கு சென்றுட்டு போன எத்தனையோ தலைவர்கள் போர்க்களத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. எல்லா தலைவர்களும் போயிட்டு வந்திருக்காங்க. திருமாவளவன் போனாரு, ராமகிருஷ்ணன் போனாரு, கொளத்தூர் மணி அண்ணன் போனாரு, வைகோ போனாரு, நெடுமாறன் போனாரு, எத்தனையோ தலைவர். அவங்கெல்லாம் அந்த போர்க்களத்துல நடந்த யுத்தத்தை பத்தி பேசுவாங்க, அல்லது அங்க இருக்கிற தியாகத்தை பத்தி பேசுவாங்க. ஒரு ஒரு மகேந்திரன் சார், இயக்குனர் மகேந்திரன் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை நம்ம குறிப்பிடணும். போர்க்களத்தில் மூன்று நாட்களாக வைக்கப்பட்டிருந்த தோசையை நான் சாப்பிட்டேன், புளித்து போன தோசையை நான் சாப்பிட்டேன்கிறாரு. ஆனா இவருக்கு மட்டும் எப்படி யுத்த களத்துல ஆமக்கறி கொடுத்தாங்க, இவருக்கு மட்டும் எப்படி அரிசி கப்பலை சொல்றதுக்கு பயிற்சி கொடுத்தாங்க, இவருக்கு மட்டும் எப்படி இட்லிக்குள்ள கறி இருந்தது? அப்ப மேதகு பிரபாகரனையும் கொச்சைப்படுத்துற வேலையை இவன் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு சிங்கள கைக்கூலிங்கிற அடையாளம் வெளிப்பட்டிருக்கு.